DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். இன்றைய தினம் முருகப்பெருமான் அருள்கின்ற ஒரு அற்புதமான ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ண இருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, வந்தவாசி, திருவண்ணாமலை பக்கத்தில், காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்தவாசி. அந்த வந்தவாசியிலேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தவளகிரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. தவளகிரின்னு ஒரு இடம். இந்த தவளகிரிங்கிறது மலை. தவளம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா வெண்மை அப்படின்னு அர்த்தம். இந்த தவளகிரிக்கு இன்னொரு பேர் வெண்குன்றம் அப்படின்னு பேர். வெண்குன்றம்னு பேர். இந்த தவளகிரி மலைங்கிறது முருகப்பெருமானோடு தொடர்புடைய மலை. இந்த மலையில சிவபெருமானும் வணங்கப்படுகிறார், முருகப்பெருமானும் வணங்கப்படுகிறார். இந்த தவளகிரி மலைக்கு போகிறது அப்படிங்கிறது இப்போ சாதாரணமாக நம்ம தரிசனம் பண்ணின பல மலைகளை பார்த்தோம் அப்படின்னா படிகளும் காணப்படும், பாதையும் காணப்படும். ஒரு காரில் போகலாம், ஒரு டூ வீலரில் போகலாம். ஆனால் இந்த மலை பார்த்திங்கன்னா தவளகிரியில் கஷ்டப்பட்டு ஏறித்தான் போகணும். இந்த மலைங்கிறது கிட்டத்தட்ட பர்வத மலையை நினைவுபடுத்தக்கூடியது. திருவண்ணாமலை பக்கத்தில் பர்வதமலை. அந்த பர்வத மலைங்கிறது 4500 அடி உயரம் கொண்டது. இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிற இந்த தவளகிரியை குட்டி பர்வதமலை, சின்ன பர்வதமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய உயரம் 1500 அடி. இந்த மலைக்கு மேலே ஏறி போய்த்தான் இந்த மலைக்கு மேலே இருக்கிற சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்மால் தரிசனம் பண்ண முடியும். இந்த மலைக்கு ஏறுறதுங்கிறது அடிவாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா செங்கோதையம்மன் அப்படின்னு ஒரு அம்மனுடைய ஜீவசமாதி காணப்படுகிறது. இந்த ஜீவசமாதிக்குள்ள ஒரு சிவலிங்கம் காணப்படுகிறது. அதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம மலைக்கு மேலே ஏற துவங்க வேண்டும். மலைக்கு மேலே ஏறுகிற போது இந்த தவளகிரி மலையினுடைய பாதுகாவலாக இருக்கக்கூடிய பச்சையம்மன், வாழ்முனி அப்படிங்கிற இந்த தெய்வங்களோட காவல் தெய்வங்களோட ஆலயங்களை நம்மால் தரிசனம் பண்ணலாம்.
இந்த மலை பார்த்தீங்கன்னா இப்போ பர்வத மலையாவது அதிகம் பக்தர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். இந்த தவளகிரியில் பக்தர்கள் அதிகம் செல்ல மாட்டார்கள். எப்போது போவாங்கன்னு தெரியாது. ஆனால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மலைக்கு நம்ம போனோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு சில பக்தர்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். ஒரு வாராந்தர நாளில் யாருமே இந்த மலைக்கு வரமாட்டாங்க. இந்த மலைக்கு மேலே ஒரு அர்ச்சகர் இருப்பார், பூஜை பண்ணுவார். அங்கே நமக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் கிடைக்கும், நமது தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்கும், நமது பசிக்கு பிஸ்கட் கிடைக்கும், கடலை மிட்டாய் கிடைக்கும்லாம் பார்க்க முடியாது, எதுவுமே கிடையாது. இந்த மலைக்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தண்ணி பாட்டில் நீங்கள் வச்சுக்கணும், பிஸ்கட்டு நீங்கள் வச்சுக்கணும், உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இதுவாக வச்சுக்கணும். மேலே சுவாமிக்கு புஷ்பத்தை வைக்கணுமா புஷ்பம் எடுத்துக்கணும், கற்பூரம் வேணுமா கற்பூரத்தை எடுத்துக்கணும். அங்கே பூஜை பண்ணுறதுக்கு பூஜகர் இருப்பாரா? இருக்க மாட்டார், நீங்கள் தான் பண்ணணும். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. இந்த மலைக்கு மேலே போனோம் அப்படின்னா நாமளே அந்த இறைவனுக்கு பூஜிக்கலாம். இந்த ஆலயத்தினுடைய பழமை அப்படிங்கிறது தலபுராணத்தில் எத்தனை வருடங்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னா சுமார் 1300 வருடங்களுக்கு மேற்பட்ட ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. வந்தவாசி நகரத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தவளகிரி காணப்படுகிறது. இந்த தவளகிரி மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஈஸ்வரன் பெயர் தவளகிரீஸ்வரர் என்கிற வெண்குன்றேஸ்வரர். தவளம்னா வெண்மைங்கிற அர்த்தம் சொன்னேன். இன்னொரு விஷயம், நீங்க தவளகிரின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே நிறைய தவளகிரி இருக்கு. ஏன்னா எந்தெந்த மலைகள் வெண்மையாக காணப்படுகிறதோ, வெண்குன்றமாக காணப்படுகிறதோ அந்த மலைகள் எல்லாமே தவளகிரி என்று அழைக்கப்படுகிறது. நீங்க இமயமலையில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு மலைக்கு தவளகிரி அப்படிங்கிற பேர் இருக்கு. ஆக அந்த அளவுக்கு புராண சிறப்பும் ஏராளமான பெருமைகளும் கொண்டதாக இந்த தவளகிரியானது காணப்படுகிறது. இந்த தவளகிரி மலையில இந்த தவளகிரீஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிவலிங்கத்தை யாரு ஸ்தாபனம் பண்ணினா அப்படின்னா ஒரு பெரிய மகான், ஒரு மகரிஷி ஸ்தாபனம் பண்ணியிருக்க. என்ன காரணத்தினால எப்படி ஸ்தாபனம் பண்ணினார்? தவளகிரீஸ்வரருக்கும் முருகப்பெருமானுக்கும் இந்த மலையில எப்படி தொடர்பு ஏற்பட்டது? இதையெல்லாம் நம்ம பார்க்க இருக்கோம். வியாச பகவான், வியாச முனிவர் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும், வேதங்களை தொகுத்தவர். முருகப்பெருமான் காலத்தில் அந்த விநாயகப் பெருமான் கூட இருக்கிற போது விநாயகப் பெருமான் சொல்ல சொல்ல எல்லா குறிப்புகளையும் எழுதியவர் வியாசர் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அவர் தான் இந்த மலையோடு தொடர்பு படுத்தப்படுகிறார். இந்த வியாச பகவானுக்கு சிவபெருமான் ஒரு உத்தரவு கொடுக்கிறார், ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். என்ன உத்தரவு அப்படின்னா, நீங்கள் எல்லா பகுதிகளுக்கும் பயணம் செய்யுங்கள், பாரதம் முழுக்க பயணம் செய்யுங்கள், வேதத்தின் பொருளை, வேதத்தின் சிறப்புகளை அனைவருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா அதை பற்றின அறிவு நமக்கு இருக்கணும். ஒருவேளை அது தொடர்பான அறிவு நமக்கு இல்லை அப்படின்னா அது சொல்கின்றவர்கள் சொல்கிற போது நாம் செவிமடுத்து கேட்க வேண்டும். அதுக்காகத்தான் என்ன பண்ணுறார், வேதத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியாது. வேதத்தை நம்மெல்லாம் படிச்சிருக்கோமா? வேதம் அப்படின்னு தெரியும். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம், 4 வேதங்கள், அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த வேதத்தினுடைய உட்பொருள் என்ன, வேதம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம டீப்பாக படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆச்சரியப்படுவோம். உலகத்திலே மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளையெல்லாம் கண்டுபிடித்தவர்கள் மேலை நாட்டினர்கள் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நமது வேதங்களை எழுதியவர்கள் இந்த கண்டுபிடிப்புகளை ஒரு ஸ்லோகம் மூலமாக வெகு சாதாரணமாக எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி சென்றிருக்கிறார்கள். பூமிக்கும் நிலவுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது இத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு ஒரு மேலை நாட்டு அறிஞர் கண்டுபிடிச்சிருக்கார். நம்மளாம் ஆச்சரியப்பட்டு பாடப்புஸ்தகத்தில் படிக்கிறோம். ஆனால் அதே தகவலை அவருக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வேதத்திலே கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த வேதங்களை பற்றி பல இடங்களுக்கும் போய் சொல்லு அப்படின்னு வியாசரை அனுப்புறார். அந்த வியாசர் வர்றார். எல்லா இடத்துக்கும் போயிட்டு நம்ம பக்கம் தமிழ்நாடு வருகிறார், தென் திசை இந்த பக்கம் வருகிறார். வருகிற போது இந்த மலையை பார்க்கிறார். எந்த மலை? நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, தவளகிரி, வெண்குன்றம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மலையை பார்க்கிறார். இந்த மலையை பார்த்த உடனே இந்த மலைக்கு வருகிறார். இந்த மலையை பார்த்த உடனே அவருக்கு இங்கே ஒரு சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணணும். ஏன்னா சிவபெருமான் தானே அவர் அனுப்பிச்சிருக்கார். ஒரு சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணணும், அவரை இந்த இடத்துல நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறார். என்ன தீர்த்தம்? வியாச தீர்த்தம். நீங்கள் எந்த கோவிலானாலும் எப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் ஒரு மகான் ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தினால் அந்த மகானின் பெயரால் தான் அந்த தீர்த்தமானது அழைக்கப்படும். வியாசர் சிவபூஜைக்காக ஏற்படுத்தின தீர்த்தம் தவளகிரியில், அதற்கு வியாச தீர்த்தம்னு பேர். இந்த வியாச தீர்த்தத்தை கொண்டு நித்தமும் அபிஷேகம் செய்கிறார். அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார். அப்படி வந்த சிவபெருமான் தான் தவளகிரீஸ்வரர். இந்த தவளகிரீஸ்வரர் யார் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா? வியாச பகவான் பண்ணியிருக்கார்.
சரி, இன்னும் இது வரைக்கும் முருகப்பெருமானே வரலையே. நம்ம Eththikkum Thiththikkum Murugaல முருகப்பெருமானை பற்றி தானே பார்க்குறோம். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் நாம் அடிக்கடி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம பலமுறை பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவன் வேறு முருகன் வேறு என்பது கிடையாது, இரண்டும் ஒரே வடிவம்தான் அப்படிங்கிறத நம்ம பல இடங்களில் பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி அந்த ஈசனோடு திருக்குமாரனான முருகப்பெருமான் தொடர்பு படுத்தப்படுகிறான் அப்படின்னா, நம்ம சூரசம்ஹார போருக்கு போகணும். சூரசம்ஹார போர், அந்த சூரசம்ஹார போரில் அத்துணை அசுரர்களையும் சம்ஹாரம் செய்த பிறகு முருகப்பெருமான் என்ன பண்றான்? பல ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு நடத்துகிறான். சிவபெருமானுக்கு தனது தகப்பனாரான சிவபெருமானை வணங்குகிறார். என்ன காரணத்தினால? அந்த அசுரர்களை கொன்ற தோஷமானது அகல வேண்டும். ஏன்னா ஒரு போர் அப்படின்னா இந்த போரில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இறக்க நேரிடலாம், எத்தனையோ இழப்புகள் ஏற்படலாம். ஒரு யுத்தம் அப்படிங்கிறது அதில் கொடுமையாளர்கள் மட்டும்தான் அழிவார்கள் சொல்ல முடியாது, நல்லவர்களும் அழிவார்கள். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருகப்பெருமான் பலரையும் அழித்திருக்கிறான் இந்த யுத்தத்தில். தேவாசுர யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம். அந்த யுத்தத்தில் அசுரர்கள் பல பேர் சிவபூஜை செய்தவர்களாக காணப்படுவார்கள், சிவனை வணங்குகின்றவர்களாக காணப்படுவார்கள். அப்பேற்பட்ட அசுரர்களை அழித்த காரணத்தினால முருகப்பெருமானுக்கு ஒரு தோஷம் பற்றி கொண்டது. அந்த தோஷத்தினால தோஷம் அகல வேண்டும் என்பதற்காக பல திருத்தலங்களுக்கு சென்று சிவபூஜை சிவ வழிபாடு பண்ற. என்ன பண்றார் இந்த முருகப்பெருமான்? திருவண்ணாமலைக்கு போறார். திருவண்ணாமலைக்கு போய் அங்க இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாரை வணங்குகிறார். திருவண்ணாமலை நம்ம அத்தனை பேருக்குமே தெரிந்த ஒரு திருத்தலம். இந்த உலகத்தில் எத்தனையோ தலங்கள் இருந்தாலுமே மிக பழமையான கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முந்தி ஏற்பட்ட திருத்தலம் அப்படின்னா திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை திருத்தலத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் என்கிற அண்ணாமலையார், அதன் பிறகு கிரிவலம், இது ரெண்டும் அந்த திருத்தலத்தில் விசேஷம். இதை தவிர எத்தனையோ புராண நிகழ்வுகள் நடந்த இடம் திருவண்ணாமலை. எத்தனையோ புராண நிகழ்வுகள் நடந்திருக்கு. எத்தனையோ மகான்கள் திருவண்ணாமலையில் காணப்பட்டார்கள். ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், யோகிராம் சுரத்குமார், இசக்கி அம்மையார், எத்தனையோ மகான்கள்.
பல நூற்றுக்கணக்கான மகான்கள் இந்த திருவண்ணாமலையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அத்தனை மகான்களும் அரூபமாக காணப்படுகிறார்கள். அதனால தான் நம்ம கிரிவலம் போகின்ற போது எதுவுமே பேசக்கூடாது. எந்த மகானாவது நமக்கு பக்கத்தில் நடமாடி கொண்டிருக்கலாம், அந்த மகானது ஆசுகள் நமக்கு கிடைக்கலாம். அதனால் அங்கே வெட்டி கதை பேசுறது, தேவையில்லாத விவரங்களை பேசுறதெல்லாம் அங்கே கூடாதுன்னு சொல்லுவோம். இந்த திருவண்ணாமலைக்கு முருகப்பெருமான் போய் தனது தோஷம் நிவர்த்தி செய்வதற்காக அண்ணாமலையாரை பிரார்த்தனை பண்றார். யாரு? சிவபெருமான. சிவபெருமான் அவருக்கு முன்னால் தோன்றுகிறார். என்ன கேட்கிறார்? எனக்கு தாங்கள் தரிசனம் தர வேண்டும் ஒரு ஜோதி ஸ்வரூபமாக. இந்த திருத்தலத்திலே தாங்கள் ஏற்கனவே ஜோதி ஸ்வரூபமாக ஒரு பிரம்மாண்டமான ஜோதியாக யாருக்கு தரிசனம் கொடுத்திருக்கா? பிரம்மதேவனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் தரிசனம் கொடுத்திருக்கிறார். அத்தகைய ஒரு தரிசனம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சிவபெருமான மனசுக்குள்ள நினைச்சு இந்த அண்ணாமலையில பிரார்த்தனை பண்ற. நமக்கு அந்த கதை தெரியும். அதாவது திருவண்ணாமலை தலபுராணத்தில் மிக முக்கியமான கதை எது அப்படின்னா, அடி முடி காண முடியாத நிகழ்வு அப்படிம்போம். அடின்னா நமது திருவடி, கால், சிவபெருமானுடைய திருவடி. முடி அப்படின்னா சிவபெருமானது சிரசு. இதில் ரெண்டுல யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களே பெரியவங்கன்னு சிவபெருமான் சொல்லி பிரம்மனால முடிய கண்டுபிடிக்க முடியல, திருமாலால அடியை கண்டுபிடிக்க முடியல. இந்த நிகழ்வு நமக்கு தெரியும். அப்பத்தான் சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனம் எனக்கு வேண்டும் என்று முருகப்பெருமான் கேட்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.